அந்த உறவுகளே, எனக்கு தாயாய் தந்தையாய் நான் உயர ஓடாய் உழைத்த என் அக்கா ராணி சங்கரியை குறித்து நான் ஒரு வரலாற்று பாடலை எழுதியிருக்கிறேன். பாடலை கேளுங்கள். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. தாய் தந்தையை போல் என்னை காத்தாள், தாய் தந்தையை போல் என்னை காத்தாள், நான் தள்ளாடும் நிலையிலும் என்னை தாங்கினாள். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. களைவெட்டி நடவு நட்டு என்னை வளர்த்தாள், நான் கல்வி பயில உழைத்துழைத்து ஓடானாள். களைவெட்டி நடவு நட்டு என்னை வளர்த்தாள், நான் கல்வி பயில உழைத்துழைத்து ஓடானாள். ஆண்டை வீட்டு கொல்லையிலே நான் தூங்க, ஆண்டை வீட்டு கொல்லையிலே நான் தூங்க, யானை கட்டி தாலாட்டி தூங்க வைத்தாள். என்னை யானை கட்டி தாலாட்டி தூங்க வைத்தாள். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. தம்பிக்கு ஒரு கொடுமை நேராது தன் உள்ளமெல்லாம் நினைத்த தாயல்லவாம். அந்தி சாயும் நேரம் என்னை தேடி அலைவாள், அந்தி சாயும் நேரம் என்னை தேடி அலைவாள். அக்கா இருவரும் எனக்கு தாயாவாள். அந்த அன்புதான் நான் உயர உரமானது. அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. அப்பம்மா இல்லாத தருணத்தில் என்னை ஆற்றுப்படுத்திய தாய் தாண்டி. அப்பம்மா இல்லாத தருணத்தில் என்னை ஆற்றுப்படுத்திய தாய்தான் நீ. சங்கீதம் இங்கிதமாய் பாடுவாள் சங்கரியக்கா, சங்கீதமாய் இங்கிதமாய் பாடுவாள் சங்கரியக்கா.
நடுஜாமத்தில் நான் தூங்க நல்ல தாலாட்டு பாடல்களை அவள் பாடுவாள். நான் கேட்டு தலையசைத்து கண்ணையர்ந்து தூங்குவேன். நான் கேட்டு தலையசைத்து கண்ணையர்ந்து தூங்குவேன். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. ஊரார் வம்புக்கு நீ போகாதே தம்பி, உன் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் வளர்க்காதே. ஊரார் வம்புக்கு நீ போகாதே தம்பி, உன் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் வளர்க்காதே. அன்புக்கு அடையாளம் ஏரண்டக்கா, ராணி சங்கரி இருவரும் எனக்கு சாமி தாங்கா. ராணி சங்கரி இருவருமே எனக்கு சாமி தாங்க. அன்புக்கு அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. உழைப்புதான் உனக்கான சொத்து, அந்த உழைப்பில் விளைந்தது ஐந்து முத்து. உழைப்புதான் உனக்கான சொத்து, அந்த உழைப்பில் விளைந்தது ஐந்து முத்து. உற்றார் உறவிடம் நல்லபடி பழகுவாய், உற்றார் உறவிடம் நெருங்கி பழகுவாள். அந்த உறவுக்கு துன்பம் நேர்ந்தாள் ஓடோடி துடிப்பாள். பிறர் வினையை தன் வினையாய் பார்ப்பாள், பிறர் வினையை தன் வினையாய் பார்ப்பாள். தம்பி மனைவி பிள்ளைகளை அன்பாய் நேசிப்பாள். தம்பி மனைவி பிள்ளைகளை அன்பாய் நேசிப்பாள். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. தாய் தந்தையை போல் என்னை காத்தாள், நான் தள்ளாடும் நிலையிலும் என்னை தாங்கினாய். நான் தள்ளாடும் நிலையிலும் என்னை தாங்கினாய். அக்கா என்றொரு தாய் எனக்கு அகிலத்தில் கிடைத்தது பெருஞ்சிறப்பு. நன்றி.